ஒரு ஹெல்த்தியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் சிறுபருப்பு இல்லை நம்ம பாசிப்பருப்பு சொல்லுவோம், அதை வந்து நான் மூணு ஹவராக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணால் உடையணும். அந்த சிறுபருப்பை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம எந்த கப்பில் pasiparuppu அளந்தோமோ அதே கப்புக்கு அரை கப் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். அதே கப்புக்கு ஒரு அரை கப் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பல்ஸ் மோடில் விட்டு
நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு அரை கப் வெல்லம், அரை கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும்.
எந்த கப்பில் சிறுபருப்பு அளந்தோமோ அதே கப்புக்கு அரை கப் அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கால் கப் தண்ணி ஆட் பண்ணி அந்த மிக்சியை வந்து கழுவி
இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உடனே சுடுற மாதிரி இருந்துச்சுன்னா இது கூட ஒரு கால் ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு கலந்துட்டு நல்லா கலக்கிட்டு உடனே சுட்டிங்கன்னா paniyaram வந்து நல்லா புசு புசுன்னு வரும். நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் சுட போகிறேன். அதனால ஆப்ப சோடா மாவு சேர்க்கலை. ஒரு கால் கப் நல்லா துருவுன தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு குழிப்பணியார சட்டி வச்சு எல்லா குழியிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிவிட்டு குழிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம குக் பண்ணோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ப்ரௌனாக ஆகி சாஃப்டாக வரும். இப்போ எல்லா குழிகளையும் ஆட் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு சுவையான சிறுபருப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சுவைக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.